Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு video வில் சார்கோலை வச்சு எப்படி charcoal soap செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம். Glycerin soap base, vitamin E oil, tea tree essential oil, lavender essential oil. இதில் தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். மற்றது சார்கோல் பவுடர். இப்போ நம்ம செய்ய போகிற சோப் வந்து ஐம்பது கிராம் சோப் தான். இப்போ ஐம்பது கிராம் சோப்புக்கு நம்ம ஐம்பது கிராம் கிளிசரின் சோப் பேஸ் எடுத்துக்கொள்ளுவோம். சரியாக ஐம்பது கிராம் இருக்குது. சோப் பேஸை மெல்டாக்கி சார்கோல் பவுடர் கலந்த video கிளிப் வந்து டிலீட் ஆகிட்டு, அதனால் நான் அதை வாய்ஸ் ஓவர் அவங்களுக்கு சொல்கிறேன். சோப் பேஸ் நம்ம ஐம்பது கிராம் எடுத்தோம் தானே, அந்த சோப் பேஸை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணி எடுங்க. நல்லா உருகக்குள்ளேயே நீங்கள் ஒரு கிராம் சார்கோல் பவுடர் சேர்த்து அதுவும் நல்லா மெல்ட் ஆகினதுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஹீட் இருக்கிற டைமில் விட்டமின் இ ஆயிலை சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு விட்டமின் ஆயில் வந்து போதும். அதே போல் விட்டமின் இ ஆயில் சேர்த்ததுக்கு பிறகு டீ ட்ரீ எசென்சியல் ஆயில் மூன்று துள்ளியும் லாவெண்டர் எசென்சியல் ஆயில் ரெண்டு துள்ளியும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வச்சிருக்கிற சிலிக்கான் மோல்டில் அதை ஊற்றுங்க. நான் இருபத்தஞ்சி கிராம் சிலிக்கான் மோல்ட் தான் எடுத்தேன். அதில் நான் ரெண்டு சோப்புக்கு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கூடினால பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பேஸ்லேயும் ஊற்றி வச்சுருக்கிறேன்.
அது கொஞ்சம்.
இதை நம்ம ஒரு ஒன் ஹவருக்கு காய விடணும். அதுக்கு முதல்ல நம்ம ரேப்பிங் ஆல்கஹாலால் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னு சொன்னால் அதில் பபிள்ஸ் வராது, நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்.
இப்படிதான் இருக்கும் இந்த
ஒன் ஹவர் கழித்து பார்த்தோம்னு சொன்னால் நல்லா கட்டியாக இருக்குது சோப். இப்போ நம்ம அதை பாவிக்கலாம். லாவெண்டர் எசென்சியல் ஆயிலும் டீ ட்ரீ எசென்சியல் ஆயிலும் நம்ம கலந்துருக்கிறதால இந்த சோப்பை வந்து நம்ம ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு த்ரீ ஹவர்ஸ் கழித்து நம்ம யூஸ் பண்ணலாம். நல்ல கிளிசரின் சோப் பேஸ் தெரிவு செஞ்சு எடுத்தோம்னு சொன்னால் தான் நம்மளுக்கும் நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க லாவெண்டர் எசென்சியல் ஆயிலையும் டீ ட்ரீ எசென்சியல் ஆயிலையும் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் சார்கோலும் விட்டமின் இ ஆயிலும் சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா ஓகே.
நம்மளோட சார்கோல் சோப் பார்த்திங்கன்னாலே தெரியும், நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இதே மாதிரி சார்கோல் சோப்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி, அதே போல் நெக்ஸ்ட் என்ன சோப் செய்யலாம்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய சோப்
நெக்ஸ்ட் video வில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
நம்ம யூஸ்.
என்னோடய video வாட்ச் பண்ணதுக்கு thank you. Next ஒரு video வில் சந்திக்கலாம். பாய்.